வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, குலதெய்வம் எங்களுக்கு தெரியாது, அது ஜாதகத்துல வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது கேட்ட கேள்வி. இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. குலதெய்வம் எங்க இருக்குது, இப்போதைக்கு எனக்கு குலதெய்வம் அருள் இருக்குதா? இன்னைக்கு வந்து எல்லாருமே எந்த ஜாதகம் பார்த்தாலும் கடைசியில வந்து நிற்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கேள்வி. நம்மளும் சொல்லியிருப்போம், முதன்மையான காவல் தெய்வம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்துல நம்மளுடைய குலதெய்வம். நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா யம பகவானாக வந்தாலும் சரி, அவரை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த குலதெய்வத்துக்கு மட்டுமே, அவரை தாண்டி தான் வரணும். இது உதாரணமாக சொல்லப்பட்டது. அப்போ அத்தனைக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த குலதெய்வத்துக்கு இருக்குதா, அவ்வளோ ஒரு பவர் இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாட்டி நம்மளை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. சில வீடுகளில் வந்து குலதெய்வத்தை தினமும் கும்பிடுற ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கவும், பிரச்சனைகள் வந்தாலும் அதை தடுத்து தாண்டி செல்லக்கூடிய ஒரு மனோபாவகமும் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். குலதெய்வங்கிறது இன்னைக்குள்ள அக்ஷய லக்னத்திற்கு எப்படி பார்க்குறோன்னா, முதல்ல நீங்க பிறந்த போது உங்களுடைய குலதெய்வத்தின் அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கறத சொல்லணும். சில கிரகங்கள் வந்து குலதெய்வமே தெரியாத குடும்பங்கள் அப்படிங்கிறது சொல்லுவோம். குலதெய்வம் மறைந்தது அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த பிறப்பு லக்னம் அப்படிங்கிறது உதாரணமாக மூல நட்சத்திரம் முதல் பாதமாக இருந்தது. மூல நட்சத்திரம் முதல் பாதம் AkshayaLagnam Dhanusu லக்னமாக இருந்தது. கேது பகவான் பன்னெண்டுல இருந்தாரு அப்படின்னா ஜாதகர் வந்து ஊரை விட்டு வெளியில வந்தவங்க, குலதெய்வத்தை வந்து ஊர்லயே விட்டுட்டு வந்தவங்க, குலதெய்வ அமைப்புங்கிறது இவங்களுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறதே அவங்கள்ட்ட சொல்லுவோம். அவங்களும் வந்து ஆமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்றைய லக்னத்திற்கு குலதெய்வத்தோட அமைப்பு எப்படி இருக்குது? சிலர் வந்து இந்த தாத்தா பாட்டி என்ன சுவாமி கும்பிட்டாங்களோ அவங்கள தான் கும்பிடுவாங்க. அப்ப பிறந்த போது குலதெய்வத்தின் அமைப்புங்கிறத காமிக்கும். இன்னைக்கு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி உங்க குடும்பத்துல இன்றைக்கு ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். அந்த தெய்வத்தை நாங்க கும்பிடுறோம், அந்த இஷ்ட தெய்வத்தையே குலதெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அது குலதெய்வமாக எங்களுக்கு காட்சி கொடுக்கும், பலன் கொடுக்கும். சிலர் மொட்டை போடுறது, காது குத்துறது, திருமணமான உடனே குலதெய்வத்திட்ட போய் பத்திரிக்கை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் வழக்கம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த ஊர்ல வந்து என்ன சுவாமி கும்பிடுறாங்களோ அதே சாமி அவங்க ஏத்துப்பாங்க. நான் பிழைக்க வந்த பூமியாக இருந்தாலும் சரி, நான் வந்து பக்கத்துல ஒரு மாரியம்மன் இருக்காங்க, பக்கத்துல வந்து ஒரு சாஸ்தா கோவில் இருக்குது, ஒரு பெருமாள் கோவில் இருக்குதுன்னா அந்த கோவிலுக்கு தான் முதல்ல வந்து எந்த ஒரு செயலையும் செய்துட்டு தான் அடுத்தது செய்வேன். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன், முத்து மாரியம்மன் அப்படிங்கிறதும், சிலர் வந்து ஐயப்பர் அப்படிங்கிறதும், சிலர் சாஸ்தா அப்படிம்பாங்க, சிலர் வந்து பதினெட்டாம் படி கருப்பன், சிலர் வந்து எல்லை கோவில்கள், எல்லையில உள்ள தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சிறு தெய்வங்கள் தான் குலதெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோவில் அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள தான் கும்பிடுவாங்க. குலதெய்வத்தை தொலைந்த குடும்பங்கள் இதுதான் குலதெய்வமாக ஏத்துக்கலாமானா கண்டிப்பாக ஏத்துக்கலாம். எனக்கு குலதெய்வம் யாருமே தெரியாது. Podhuvudaimoorthy சார் சொல்லுவாங்க, நீங்க வந்து காவல் தெய்வங்களை கும்பிடுங்க, அது குலதெய்வத்துக்கு சமமானதாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து காவல் காப்பாங்க. பதினெட்டாம் படி கருப்பன், அதே மாதிரி பேச்சியம்மன், மாரியம்மன், சிறு குறுநில தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு பலன் கொடுப்பாங்களான்னா அருமையாக வந்து பலன் கொடுப்பாங்க. குலதெய்வத்துக்கு நிகரான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அன்னைக்கு உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, இன்றைய நிலை குலதெய்வத்தோட நிலை எப்படி இருக்குதுன்னு ரொம்ப அருமையாக சொல்ல முடியும். அதே மாதிரி உங்கள் கோச்சார கிரகத்திற்கு குலதெய்வம் காமிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, குலதெய்வம் ஜாதக அமைப்பின்படி நல்லா இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த கோவிலுக்கு போக முடியும். இல்லைன்னா அந்த கோவிலுக்கு போனாலும் பிரச்சனைகள் இருக்கும். வண்டி வாகனங்களில் விபத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அதை விட குலதெய்வத்தை வீட்டில இருந்தே கும்பிடுங்கன்னு சொல்லுவோம். சில ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் எங்களுக்கு தெரியும், ஆனா போனா பிரச்சனையா இருக்குது, நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் கும்பிடணுங்கிறது கிடையாது. வீட்டில இருந்துட்டே ஒரு பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யலாமான்னா அமைதியா செய்யலாம், நிறைந்து செய்யலாம். நாலு பேருக்கு சாப்பாடு கூட வீட்டில் கூப்பிட்டு வச்சு போடுங்க. அது உங்களுக்கு அந்த இடத்துல என்ன பூஜை பண்ணீங்களோ அதோட மகத்துவம்ங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகப்படி குறிகாட்டியிருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். சிலருக்கு குலதெய்வ கோவில்ல குறை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த கோவில்ல இந்த காலகட்டத்தில் குறையை தீர்க்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்குது, அதை போய் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு, குழந்தை பிறக்கிறதுக்காகவோ நோயோட தன்மை தீர்றதுக்காகவோ இல்லைன்னா இந்த பூர்வீக சொத்து கிடைக்கணுங்கிறதுக்காக குலதெய்வத்துக்கு ஏதோ வேண்டுதல் வச்சுருக்கீங்க, அந்த வேண்டுதலை வந்து சரி பண்ணுங்க. இது மூணும் வேற வேற ஜாதகங்கள்லேருந்து சொன்னது. சரி பண்ணுங்க, உங்களுக்கு அந்த அமைப்புங்கிறது சரியா இருக்கும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். உண்மையிலேயே அந்த நிவர்த்தி செய்யக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை ஜாதகத்தில் அழகாக குறிகாட்டும். அதை அவங்களுக்கு சொன்னாலே போதும், மிகுந்த மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சிலருக்கு வந்து பித்ருக்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் செய்யலாமான அதுவும் செய்யலாம். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.